பறந்து போ எங்கள் படம்தான் ராமோட எல்லா படமும் என் படம் என்னோட எல்லா படமும் ராமோட படம் ஸோ தனஞ்சய் சார் ஜூலை ஃபோர்த் இங்கே ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது ராமோட த்ரீ பிஹெச்கேவும் சித்தார்த்தோட பறந்து போகவும் ரிலீஸ் ஆகுது ஸோ ரெண்டுமே ரொம்ப அழகான படங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹேவிங் மை இயர் நான் வந்த வேலை ஃபர்ஸ்ட் ஒரு பாடகனா நான் வந்திருக்கேங்கிறதுனால பாடகை நான் பேசிடுறேன் இன்னையோட நாயகன் சந்தோஷ் தயாநிதி ப்ரொடிஜியஸ் டேலண்ட் ராமோட ஒரு பாட்டு பண்ணாலே ஒரு மியூசிஷியனுக்கு ஒரு லிரிசிஸ்டுக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண அனுபவத்தை கொடுக்கும் அப்படிப்பட்ட ராமோட இருபது பாட்டு இருபது பாட்டு பண்ண ஒரு மியூசிக் டைரக்டர் உனக்கு பரம்பீர் சக்கரவே கொடுக்கலாம் அந்த அளவுக்கு நீ உழைச்சிருக்க தன்னை பத்தி யோசிக்காம இன்னொருத்தனுக்காக நீ வந்து லைஃப்பே பண்ண வச்சிருக்க ஐ சோ ஹாப்பி யூ கட் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சந்தோஷ் அண்ட் கார்கி இன்னிமிட்டபுள் கார்கி ஸோ அவர் வந்து இஸ் வேர்ட் ஸ்மித் அண்ட் கம்ப்யூட்டர் கீபோர்டில் இருக்கட்டும் கையில் பேனாக இருக்கட்டும் எழுத ஆரம்பிச்சாருன்னா நிற்காது பேனா ஸோ அது இந்த படத்துக்கு ரொம்ப ஐ திங்க் கொத்தளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஹி இஸ் த அல்டிமேட் யூனோ ஃபில்லர் ஆஃப் பேஜ் ஃபில்லிங் வித் கிரேட் வேர்ட்ஸ் அண்ட் நான் ப பறந்து போ ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயும் பார்த்தேன் எனக்கு ராமோட எல்லா படங்களும் பார்த்த ஃபஸ்ட் மெமரி இருக்குது பிகாஸ் ராமாவோட ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் புக்காக படிச்சிருவோம் அதுக்கப்புறம் எடுக்கிறப்போ அவர் அவர் எந்த படத்துமே ஈஸியாக முடிக்க மாட்டார் வெற்றி வேற ஒன் டாப்ல இந்த சென்டிமெண்ட் கரெக்டாக புரியும் நினைக்கிறேன் ரெண்டு பேருக்கும் ஸோ விவ் சீன் த ஃபில் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் அண்ட் பறந்து போ ஃபினிஷ் பண்ணிட்டு நான் ஒன்னா கேட்டேன் நிஜமா நீ தான் எடுத்தியா அந்த படத்தை ராம கேட்டேன் பிகாஸ் அவ்வளோ சந்தோஷமான லைட் ஹார்ட்டடான ஜாலியான ஒரு படம் இந்த பறந்து போ அது பேசிக்கா எவ்வளோ பெரிய ஒரு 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 ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேக்சின் இருக்கும் ஸோ ராமுக்கு இருக்கிற ப்ராப்ளம் வந்து ரொம்ப ஆழமா யோசிச்சு ரொம்ப ஹியூமனிட்டி பத்திலாம் யோசிச்சு அந்த ப்ராப்ளம்க்கு வேக்சின் வந்து எங்கேயுமே ராமோட அந்த சைடு வந்து இந்த படத்துல எட்டி பார்க்காம ஐ திங்க் சிவா இந்த படத்துல வந்ததுனால தான் அது நடக்க முடிஞ்சிருக்கு ஸோ ராம நகைச்சுவை கலைஞராகவும் சிவா ஒரு ட்ராமாட்டிக் ஆக்டராகவும் மாத்தின படம் என்று பறந்துப்போம் ஸோ ஐம் சோ ஹாப்பி யூ கைஸ் கேம் டுகெதர் ஃபார்ஸ்பிள் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆக்டர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர்ஸ் அண்ட் எங்களோட கம்பெனி ஆர்டிஸ்ட் அஞ்சலியும் இருக்காங்க இந்த படத்துல ஏன்னா அவங்க ராமோட எல்லா படத்துலயுமே அவங்க வந்து ஒரு ஒரு குட் லக் சாம்னு சொல்லலாம் தேர் பேப்பர் சரி அஞ்சலி தான் பண்ண போறாங்கன்னு படிக்கிறப்ப தெரிஞ்சிடும் Uh, because I am the mari or taakum kodra character we can never forget kanra thamar and i'm a big fan of you as an actor you know that no tamil or telugu own coming out of the screen and the mari or performance kodupanga she's one of the finest actors we have in this country so i'm so happy that in the padathriy he's managed to get you in this film also uh, that's true பட் இந்த படத்தோட பிக் மூணு மூணு பேர் பேர் இருக்காங்க அவங்கள முடிச்சுட்டு நான் வரேன் பிகாஸ் அந்த நம்மளோட நம்மளோட இண்டஸ்ட்ரி ஒரு ஒரு புது அனுபவம் ஸ்டார்டிங் வித் திஸ் லவ்லி டேலண்ட் மெத்துல் என்ன அந்த சின்ன பையன் நடிச்சிருப்பான் பிஸியா இருக்காரு அடுத்த படம் கால் கால்சீட்டுக்கு பத்தி பேசிட்டு இருப்பாரு நினைக்கிறேன் அங்கே ஹிஸ் பர்ஃபாமன்ஸ் இன் திஸ் ஃபில்ம் இஸ் ஒரு இன்னிபிஷனே இல்லாமல் ரொம்ப ஒரு ஈஸி அவர் அவரோட ப்ரீதிங் இப்போ எப்படி ஒரு கே பார்த்தீங்கன்னா என்ன கான்ஃபிடன்ஸ்ல இருக்கான்னு பாருங்க இந்த கான்ஃபிடென்ஸ் படம் ஃபுல்லாக அன்புங்கிற கேரக்டர்ல அவர் காமிச்சிருக்காரு ஐ லவ் யுவர் பர்ஃபாமன்ஸ் மெத்தோல் ஐ கான் வெயிட் டு சி மோர் ஒர்க் ஆஃப் யுவர்ஸ் பட் அதுக்கு முன்னாடி நான் இங்க வந்தோட மெத்துல் என்ன பேச போறேன் இந்த ஸ்டேஜ் பங்கன்ல எல்லாரும் நிறைய பேசுவாங்க நான் அவனுக்கு நான் வந்து கோடம்பாக்கம் ரூல்ஸ் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அவன் இல்ல நான் ரஃபா பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னா ரஃபானா டாபிக் டாபிக் ஆ பேசிக்கா படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் நான் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து படத்துல வந்து ராம் சருக்கு எனக்கும் இன்ட்ராக்ஷன் என்னடா மீடியா அட்வைசர் மாதிரி பேசுறேன் அதுக்குள்ள பட் ஹீஸ் சோ குவிக் அண்ட் வாட் ஹீஸ் டன் இன் த ஃபில்ம் லி த்ரூம் அண்ட் ஐ தோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஆர்கானிக்காக வரத்துக்கு மித்துல் ஆல்சோ ஏன்னா மித்துலும் ரெண்டு பேருமே என்ன நடிக்கிறாங்கன்னு யோசிக்காம நடிச்ச மாதிரி தான் எப்பவுமே இருந்தது மித்துல் அண்ட் கிரேஸ் இஸ் சச்சேசிங் ஆக்ட்ரெஸ் ராமோட் டபுள் பாஸ்டி ஸ்டேஜ்ல ஒரு படம் பாக்குறப்போ யாருங்க எப்படிங்கன்ற மாதிரி இருந்தேன் ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும் படத்துல அட் த சேம் டைம் இருக்கட்டும் ஐ திங்க் யூ பிரில்லியன் ப்ரில்லியன்ட் ஆக்டர் அண்ட் வெல்கம் டு தமிழ் சினிமா நீங்க நிறைய தமிழ் படங்கள் பண்ணணும் அண்ட் அவரோட ஹஸ்பண்டா வந்து அஜு வர் அவர் பண்ணிருக்காரு செம் ஆக்டருங்க அவரு அவரு நீங்க இந்த படத்துல பாருங்க அவரு ரொம்ப ஈஸியா எந்த ரோல் வேணாலும் பண்ற ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நடிகர் அண்ட் இந்த படத்துல ஐ திங்க் ஐ சோ ஹாப்பி டு சீன தமிழ் ஃபிலிம் ஏட்டா இது பொழிக்கும் தமிழ் தேங்க்யூங் திஸ் நவ் கமிங் டுஃபார்மன்ஸ் ப்ரில்லியன் திஸ் மூவி எவ்ரி சீன் அவர் புரிஞ்சுட்டு அவங்க சொல்லிக்கலாம் இல்ல ரொம்ப அந்த அகில உள்ள ப்ரெஷர் போட்டாங்க நானே வந்து திரு திரு அப்படின்னு ஆரம்பிக்கிறேன் சரி உண்மை கொஞ்சம் உண்மைகள் பேசுறேன் அவர் ரொம்ப வளர்ந்த கலைஞனா இந்த படத்துல வேலை செஞ்சிருக்காரு பட் எனக்கு சிவாவை இருபத்தி ரெண்டு வருஷமா தெரியும் சோ ஹாப்பி தட் அவருக்குள்ள இருக்கிற ஒரு டேலண்ட் ஒரு அன் நேச்சர் எப்போ என்ன சொல்ல போறாரு பண்ண யாராலுமே அவருக்கே தெரியாதுங்கிறதுனால யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது பட் ஐ திங்க் ஹீஸ் அட் ஆஃப் ஆனஸ்டிஸ் அ ஃபாதர் அண்ட் முக்கியமா ராம் கூப்பிட்டு அவ்வளோ தைரியம் படம் அவனுக்கு ராம் படத்துல நான் வரேன்னு சொல்லிட்டு நடிக்க போயிட்டு அது ஐ திங்க் ராம் அந்த அவசர முடிவுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் அவருக்கு நல்ல பாடம் எடுத்திருக்காரு சோ பறந்துப்போ வந்து ராம் எல்லாருக்காகவும் எடுத்த பாடம் கிடையாது இது ஒரு ஹாப்பி படம் அண்ட் அந்த படத்துல வந்து சிவா கேரக்டரா இருக்கட்டும் கிரேஸோட கேரக்டரா இருக்கட்டும் மித்துலோட கேரக்டரா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே அவங்களோட லைஃப் பத்தி கத்துக்கிறாங்க அவங்க த்ரூவா நம்ம வாழ்க்கையை பத்தி ஒரு குடும்பத்தை பத்தி ஒரு அப்பம் ஒரு தகப்பனுப்ப மகனுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி நம்ம கத்துக்கிறோம் அண்ட் ஐ திங்க் சிவா ராமுக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காரு ராம் சிவாக்கு நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காங்க ஸோ டு க்ரூ ஆஃப் திஸ் யூ மை பெஸ்ட் விஷஸ் கொடுத்திருக்காங்க ஏகாம்பரம் ஐ எம் சோ ஹாப்பி யூ ஒர்க் ஆன் திஸ் பிலிம் வித் ராம் பி சி சார் எல்லாருக்கும் நீங்க இங்க வந்ததே ஒரு ரொம்ப பெரிய விஷயம் தேங்க்யூ சோ மச் ஃபார் காமிங் பி சி சார் இந்த பங்கன் இன்னைக்கு இவ்வளவு நல்லா நடந்திருக்குன்னா அது ராம்காக ராம் நாள அண்ட் ராம்காக ராம் நாளன்னு சொன்னாலே ரெண்டு பேரும் உங்களுக்கு கூட வந்துடும் அதுல முக்கியமான ஒரு பேர் செல்வம் மாரி செல்வராஜ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஷெலாங் ஃபார் பீயிங் த சோல்ஜர் தட் யுவா எங்களை இங்கே எல்லாருக்கும் இவ்வளோ ராம்காக பண்ணணும்னு ஆசை ஆனால் எவ்ரி டைம் நீ தான் நீ தான் பண்ணுறீங்க பட் ப்ளீஸ் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க நாங்கள் இன்னும் முயற்சி செய்வோம் ஆசைப்படுவோம் பட் ஐம் ஸோ கிளாட் ஐ தேண்ட் டு விஷ் த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலம் ஜே கே எஸ் ப்ரதர்ஸ் செவன் செவன் சீஸ் செவென் அந்த குரூப் அண்ட் ரோமியோ பிக்சர்ஸ் ஃபார் பிரிங்கிங் திஸ் ஃபிலம் ஆன் ஜூலை ஃபோர்த் டூ தியேட்டர்ஸ் And I want to con uh, congratulate uh, Krishan Kuti and Sabari and uh, Pradeep Milroy for backing this film from uh, Hotstar. Uh, it's really important that films get seen everywhere on screens of all sizes. And Ram is a creator. His films need to be seen, heard, read, and experienced. And I'm really glad that he's making films uh, outside of his comfort zone. I, born a on the Ram. இந்த பூலாம் வாடுறதுக்குள்ள அடுத்த படம் எடுங்க ப்ளீஸ் நீங்க பாத்தியா பேக்கான பூன்ட்டான் சூரிய காந்தி இஸ் ஃபார் லெஜெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் சிவா பட் ப்ளீஸ் ராம் ப்ளீஸ் இன்க்ரீஸ் த ஃப்ரீக்வன்சி ஆஃப் யுவர் பிரில்லியன்ஸ் ப்ளீஸ் இன்க்ரீஸ் த டைமிங் ஆஃப் யுவர் எக்ஸலன்ஸ் அண்ட் ப்ளீஸ் கம் டு மீ வித் மோர் டபுள் காஸ்டல்ஸ் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு ஆறு மாதத்துக்கு ஒரு படத்தோடு வாங்க

மலைக்கு மேல சி முட்டி வாங்க யாரு அபு செ வேலை கோபம் குறையுமா ஏற முடியுமா Yeri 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 topa karya ma, dadi romba pavon, dadi romba pavon, dadi romba pavon, dadi romba pavon, dadi ora dadi Innu romba pavon. Thank you. Thank you so much. Sid. Thank you.